களை பிடிங்கி பார்க்குறோம், களை மருந்து அடிக்க சொன்னாங்க, களை மருந்து அடித்து பார்க்குறோம். இந்த மருந்து அடிக்க அடிக்க களையாகப்பட்டது அதிகமாக தான் வருது ஒழிய களை மாஞ்ச பாடம் காணும். ஏன் தெரியுமா? இவங்க எல்லாமே கார்பரேட் பண்ணுற மாயம்தான். நாங்கள் கோரைக்கு மருந்து அடித்தா பார்த்துங்கிற விஷச்செடி வருது. அவங்க வந்து உண்மையால களைக்குன்னு மருந்தே கொடுக்கறது கிடையாது. அந்த கார்பரேட்காரங்க விவசாயிங்களை அழிக்கணும் அப்படின்ட்டு தான் அவங்க மருந்தே கொடுக்குறாங்க. ஏன் தெரியுமா? நாங்கள் எங்கள் அனுபவத்தில், எங்கள் அப்பா அனுபவத்தில், எங்கள் அப்பா என்கிட்ட சொன்னார், என் அனுபவத்தில் சொன்னேன். எங்கள் பாட்டெல்லாம் மருந்து அடிக்கலைங்க, சும்மா சொல்கிறேன். எங்கள் அப்பா நான் தான். அதுக்கப்புறம் மருந்து அடிக்கிறது இன்னொருத்தர் இல்லாதவே போயிடுவான். ஏன் தெரியுமா? விவசாயம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு வந்துச்சு. இதெல்லாம் வந்து ரெண்டாம் உலக போரில் அந்த அணு ஆயுதம்லாம் மீந்ததை வந்து இப்போ உரம் யூரியாவாக என்கிட்ட மாற்றி கொடுத்துக்கிறாங்க. அந்த உரம் யூரியாவை தான் நாங்கள் போடுறோம். அணு அணுவாக சாவடிக்கிறதுக்கு மாரி தான் அணு ஆயுதம். அந்த அணு ஆயுதத்தை இப்போ வந்து விவசாயத்துக்கிட்ட கொடுத்து விவசாயம் சாவடிக்கிறோம் நாங்களும்.